வணக்கம், KP health care channel. கோவக்காயின் நன்மைகளை பற்றி அறிவோம். கோவைக்காய் வளர்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. நீரிழிவு நோயை தடுக்கும் ஒரு இயற்கையான வழி கோவக்காய். கோவக்காய் இதயம் மற்றும் நரம்பு மண்டலத்திற்கும் பல நன்மைகளை தருகிறது. கோவக்காய் மன அழுத்தத்தையும் குறைக்கும். இதில் vitamin B two, B six, நார்ச்சத்து போன்ற தாதுக்கள் உள்ளன. இவை ஆற்றலின் உற்பத்திக்கு உதவுகிறது. இதில் உள்ள விட்டமின்கள் தோல் மற்றும் கண் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இதய நோய்கள், புற்றுநோய்களையும் தடுக்கிறது. கோவக்காயின் இலைகள் இரும்பல், ஆறாத புண்கள், சுரங்கு, உடல் சூடு ஆகியவற்றை போக்கும். கோவக்காய் வந்து கரப்பான், ஜலதோஷம், நீரிழிவு போன்ற நோய்களுக்கு மருந்தாகும். கோவக்காயின் வேர்கள் உஷ்ணம், வாத நோய்கள், சர்க்கரை நோயாளிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கிறது. மேலும் குடல் புண்களுக்கும் கட்டுப்படுத்த உதவுகிறது. கோவக்காயில் உள்ள கசப்புத்தன்மை இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை சீராக வைக்க உதவுகிறது. கோவக்காயின் தீமைகள் மற்றும் யார் யார் பயன்படுத்தக்கூடாது. கோவக்காய் குறைந்த இரத்த அழுத்தம் உள்ளவர்கள் மற்றும் சர்க்கரை பிரச்சனை உள்ளவர்கள் குறைந்த அளவு மட்டுமே எடுத்துக்கொள்ள வேண்டும். நீங்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி கோவக்காய் உணவில் சேர்த்து கொள்ளலாம்.